வணக்கம் அன்பு நண்பர்களே. கடந்த வீடியோல நம்ம வெள்ளை அரிசி எவ்வளவு அபாயம் அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட இயற்கை ஆர்வலர் கௌதமன் நிறையவே விரிவா பேசியிருந்தார். வெள்ளை அரிசி மட்டும் ஆபத்து இல்ல, வெள்ளை சர்க்கரை அதை விட ஆபத்து, சீனி அதை விட ஆபத்து அப்படிங்கக்கூடிய ஒரு புதுமையான தகவலோட தான் இன்னைக்கு வந்திருக்காரு. அதே நேரத்துல நம்மளாம் சீனியை வெள்ளையா பார்த்திருப்போம், அதுக்கு மாற்ற ஒரு நாட்டு சர்க்கரையை பார்த்திருப்போம், அவ்வளவுதான். ஆனா இங்க சீனிலேயே கலர் கலரா வச்சிருக்காரு, ரொம்ப ஆச்சரியப்படுத்துறாரு. இந்த சீனிகள்லாம் சாப்பிடலாமா, அது சாப்பிட்டா உடலுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லையா, பல்வேறு வகையான விஷயங்களை பத்தி தான் அவர்கிட்ட இன்னைக்கு பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்ப நமக்கு எல்லாருக்குமே எங்களுக்கு தெரிஞ்ச அரிசினா இதுதான். இதுதான் சீனியினுடைய வடிவமா நாங்க பாக்குறோம்.
அரிசி ஆமாம், சீனி சீனி ஆமாம்,
வெள்ளை கலர்ல வெள்ளை சீனியை நாங்க பாத்துட்டு இருக்கோம்.
கரெக்ட்,
இதுக்கு மாற்றம் நீங்க கலர் கலரா வச்சிருக்கீங்க. ஏதோ இந்த குழந்தைகள் கடைக்கு வந்தா நாங்க முட்டாய கலர் கலரா பாக்கெட்ல பார்த்த மாதிரி இங்க பல கலர்கள்ல இருக்கு. ஒன்னொன்னா பேசுறோமே, நான் இடையில என்னுடைய சந்தேகங்கள் கேட்டுக்கிறேன்.
நிச்சயமா. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருப்பார். வெள்ளை சீனி, பால், வெள்ளைச்சோறு இதெல்லாம் அவர் அதிகமாக எடுக்கிறது இல்லை. அவரோட ஃபிட்னஸுக்கு யங் இளமையாக இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம் அப்படிங்கிற தகவல் கொடுத்துருப்பார். அது அந்த கருத்தின் அடிப்படையிலையும் அவர் ஒரு செலிபிரிட்டியில் அவர் சொன்ன கருத்தை எல்லாருக்கும் கே மைண்ட் பண்ணோம்.
ரீச் ஆகும்.
ஸோ அதே மாதிரி அவர் சொன்ன கருத்தினுடைய இதைத்தான் வெள்ளை சீனி நாம் மத்தியானம் ஒரு பதினொன்று பதினொன்றரைக்கு பன்னெண்டு மணி, அதே மாதிரி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலு தேர்ட்டி.
ம்
இது அலுவலகர்களாக இருந்தாலும் வியாபாரிகளாக இருந்தாலும் சாமானியனாக இருந்தாலும் ஒரு டீ சாப்பிடுவதுங்கிறது வந்து நம்முடைய இயல்பு.
ம்
நம்ம பழம் நல்லதுன்னு சொல்லிக்கிட்டு நாம் யாரும் ஜூஸ் எடுக்கிறதும் இல்லை, சரியா?
ஆமா
அப்போ எல்லாருக்குமே டீ குடிக்கிறது ஒரு இயல்பாக இருக்குது. ஏன் அந்த டீ குடிக்கக்கூடிய சமயத்தில் வெள்ளை சீனியை எடுக்கணும்? வெள்ளை சீனிக்கு மாற்றாக நிறைய சீனி இருக்குது. அந்த சீனியில் வகை வகையாக இருக்குது. நாம் அதை பற்றி பார்ப்போம், சரியா?
பேசுறோம் பேசுறோம் சார்.
இப்போ வெள்ளை சீனியை மாற்றி வைக்கிறோம்.
வெள்ளை சீனியை ஒதுக்கிறோம். இப்போ அடுத்ததா நம்ம மெயினா பார்க்க வேண்டியது இது என்ன சார்?
இது வந்து Brown sugar.
Okay. ஆ
இந்த ப்ரௌன் சுகர்னு சொல்லக்கூடியது இது எப்படி வருதுன்னா, இந்த ப்ரௌன் சுகர்னு சொல்லக்கூடியது முதல் முதல்ல இந்த சர்க்கரை நம்ம கரும்பு, அதாவது பொதுவாக சுகர் எதுலேருந்து வருதுன்னா கரும்புலேருந்து தான் வருது.
ஆ நண்பர்கள் பார்க்கலாம். ஆ ஆ ம் ம்
கரும்பு நீங்கள் ஜூஸ் இருக்கலாம்.
ம்
ஆக்சுவலாக சர்க்கரை நோயாளிகள் டெய்லி ஒரு கப் கரும்பு ஜூஸ் குடித்தாலும் தப்பு கிடையாது. ஏன்னா அதில் ஃப்ரக்டோஸ் இருக்குது.
ஓ
இது வந்து நீங்கள் ஆஸ்திரேலியன் ஆய்வுகள் வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக குடி சொல்லியிருக்காங்க. கரும்பு ஜூஸ் குடிக்கிறது ஈவன் சர்க்கரை நோயாளிகளுக்கும் நல்லதுங்கிறது.
ஓ
சரி, அது அந்த கருத்து அப்படி இருக்கு. இப்போது இது எப்படி த பொதுவாக ஆலைகளில் எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, பெரிய பெரிய மெஷின்கள் வச்சு அந்த ஜூஸை பிழிஞ்சு அதுக்கு அடுத்த ப்ராசஸில் வந்து என்ன ஆகும்னா மொலாசஸ் பிரியும்.
ம்
மொலாசஸ் வந்து edible molasses, non edible molasses அப்படி ரெண்டு விஷயம் இருக்குது.
ம் ம்
அந்த எடிபிள் மொலாசஸை வெள்ளை சீனி கூட மிக்ஸ் பண்ணி அதுக்கு பிறகு அதை ட்ரை பண்ணுனா அதுதான் ப்ரௌன் சுகர்.
ம் ஓ ஓகே.
அல்லது ஒரு கொஞ்சமாட்டம் அதுல மினரல் இருக்கிறதுனால.
அதாவது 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 இப்ப நான் என்னோட சந்தேகத்தை கேட்டேன் சார். இப்ப நீங்க வந்து நம்ம பார்க்கக்கூடிய இந்த வெள்ளை சீனிங்கிறது ஒரு இனிப்பு சுவை மட்டுமே கொண்டது.
ஆமா
நீங்க எப்படி அரிசிக்கு சொல்றீங்களோ அதே மாதிரி இதுவும் ஒரு சுவை மட்டும்தான் இருக்கும் வெள்ளை சீனியில.
ம் ஆமா ஆமா ஆமா
ஆனா இதுல வந்து சுவைக்கு கூட கொஞ்சம் ஆரோக்கியம் இருக்குங்கிறீங்க.
கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா அந்த மொலாசஸ்ல வந்து மெக்னீசியம், அயன், இப்படி ஒரு நாலஞ்சு மினரல்ஸ் அதில் இருக்குது.
ம். ஓகே. ம்.
அது அவ்வளவுமே நம்ம அரிசியில் உள்ள தவிட தூக்கி தூர போடுற மாதிரி இது கம்ப்ளீட்டாக ரிஃபைன் பண்ணும்போது சர்க்கரையினுடைய ஒரிஜினல் குவாலிட்டி போய் வெறும் அஸ்காவாட்டு வந்துடுது.
ம். ஓகே. ஓ,
பட் இதுல அந்த மொலாசஸ்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்
எனக்கு இந்த ஒரு படத்துல வர மாதிரி அழகின அழகி அஸ்காவான்னு பாட்டுக்கு தான் ஞாபகத்துக்கு வருது. அப்படி நிறைய வார்த்தைகள் நீங்க பேச பேச வந்து விழக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே எங்களை மாதிரியான ஆட்களுக்கு புதுமையா இருக்கு.
அது பழக்க தோஷம் தானேங்க, பழக்க தோஷம்
சரி, இப்ப நீங்க வந்து ஒரு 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 வெள்ளை சீனிக்கு மாற்றா இந்த பிரவுன் சுகர் சொல்றீங்க. இதுல கொஞ்சம் சத்து இருக்கு, நீங்க அதுல மினரல்ஸ் இருக்கு, இது இருக்கு. நீங்க இதை விட எனக்கு கூடுதல் சத்து தேவை, இனிப்பும் தேவை, அதுக்கு வேற வழி இருக்கா?
இருக்குதுங்க. இந்த இந்த வெள்ளை சர்க்கரைக்கும் இந்த ப்ரௌன் சுகருக்கும் நிகராட்டு இந்த இருக்குது பாருங்க.
ம். ம். ம்.
இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக தயாரிக்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு.
ஓ. ஆ.
வட இந்தியாவில் குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இது அதிகமாக தயாரிக்கிறாங்க.
ஓ,
இது வந்து பெரிய அளவில் எக்ஸ்போர்ட் ஆகிருக்குது.
இதோட பேர் என்ன சார்?
இது தேசி சுகர்னு சொல்கிறோம். அது நாட்டு நாட்டு சீனி, நாட்டு சீனி
தேசினா நம்ம நாட்டு. ஓகே. நாட்டு சர்க்கரைக்கும் நாட்டு சீனிக்கு என்ன வித்தியாசம்?
ரெண்டுக்குமே கிட்டத்தட்ட ப்ரிப்பரேஷன் ஒன்று தான்.
ஆ.
இது சீனியினுடைய சுவையாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து நாட்டு சர்க்கரை, அதாவது மண்டை வெல்லத்தினுடைய சுவையில் இருக்கும்.
ம் ம் சரி.
இது பாயாசத்துக்கு பெஸ்ட்டு.
ஓ.
இது வந்து நீங்கள் இப்போ நீங்கள் டீ காஃபிக்கு யூஸ் பண்ணுறீங்களா, இதுக்கெல்லாம் இதை எடுத்துக்கலாம்.
ம்.
என்ன அந்த தயாரிப்பு வந்து ரொம்ப குறைவு.
தேசி சுகர்ல என்ன வகையான நன்மைகள் இருக்கு சார்? இப்போ நீங்க வந்து நீங்க நம்ம மூன்றா பிரிச்சோம்.
நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா ஆமாம் ம்
ஒன்று வெள்ளை சீனி, அதுல வந்து பெரிய சத்துக்கள் எதுவுமே இல்லாத ஒரு சக்கை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல சொன்ன பிரவுன் சுகர்ல வந்து கொஞ்சம் சத்துக்கள் இருக்கு. அப்ப தேசி சுகர்ல ரொம்ப சத்துக்கள் இருக்கா?
இருக்குது. நம்ம அடுத்தடுத்த சர்க்கரையை பார்த்துட்டு நான் மொத்த பலனையும் கரெக்டாக சொல்கிறேன்.
ஆ. ம்.
இப்போ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை. இப்போ நாட்டு சர்க்கரை வந்து பொதுவாகவே நம்ம வந்து நல்லதுங்கிறத கேள்விப்பட்டோம், அதை தெரிஞ்சோம்.
ம். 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 ம்.
இப்போ அநேகமாக பல கடைகள்லையும் ரெண்டு சுகர் வச்சுருக்காங்க.
ஆமா
உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணுமான்னு கேட்டு நாட்டு சர்க்கரை டீ வேணும்னா நாட்டு சர்க்கரை டீயும் போட்டோம்.
ஆமா, கொஞ்சம் விலையும் அதிகமா இருக்கு.
விலையும் அதிகமாக இருக்குது. விலை வந்து இது பன்னெண்டு ரூபான்னா அது பதினாறு ரூபா ஆயிடும்.
ம் ம்
அது விட்டுருவோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க பனங்கற்கண்டு இருக்குது, தென்னை சீனி.
ம். தென்னை சீனியா?
ஆமாம், தென்னை மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய சீனி வந்து தென்னை சீனி.
ஆச்சரியமா இருக்கு. நான் தென்னை சீனிலாம் கேள்விப்பட்டதே இல்லை. ஓ, இது என்ன தேங்காயில இருந்து கிடைக்குமா?
எப்படி தேசி சுகர் வருதோ, நீங்க கல்லுல இருந்து என்ன எடுக்கிறோம்?
ஆ.
பணம் பனங்க இல்ல இல்ல பனம் கல்லுக்கு முன்னாடி என்ன வருது?
ப பனங்கல் பனை மரத்துல இருந்து ப வருது. ஆ.
பனைப்பால்னு சொல்லக்கூடிய பதநீர்.
பனை பாலுங்கிற மாதிரி.
அந்த பதநீரிலிருந்து எடுக்கக்கூடியதுதான் கருப்பட்டி.
ஆ ஆ. Okay okay.
இந்த கருப்பட்டிக்கு அடுத்தால கிடைக்கக்கூடியதுதான் எது?
ஆ ஆ.
பனங்கற்கண்டு. ஸோ இவ்வளவு சீனி சுவையூட்டிகள் நம்மகிட்ட இருக்குது, ஆரோக்கியமான சுவையூட்டிகள் நம்மகிட்ட இருக்குது.
பனங்கற்கண்டு. ஆ. இருக்குது.
ஆனா விலை குறைவு, விலை மலிவுன்னு நம்ம இதுக்கு அடிக்ட் ஆயிட்டோம்.
ஓகே. இல்லை, இதை நீங்க நான் இன்னொரு டவுட் கேட்டுக்கிறேன் சார்.
ஏன்னா இது இது
விலை குறைவுங்கிறது மட்டும் காரணமா, அல்லது இவ்வளவு பெரிய நாடு, நூத்தி எட்டு கோடி மக்கள் தொகை இருக்காங்க, ஒருவேளை இதை உற்பத்தி பண்ணிட முடியுமா?
நீங்க நூத்தி எட்டு கோடி இல்லை, கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கு சொச்சம் கோடி இருக்கக்கூடிய மக்களுக்கும் இன்னைக்கு சீனினா கண்ணுக்கு தெரியக்கூடியது வந்து ஒயிட் சுகர் தான்.
ம் இல்ல இவ்வளவு தூரம் இதை உருவாக்க முடியுமான்னு கேக்குறேன். என்னோட சந்தேகம் வந்து, நீங்க விலையை மட்டும் ஒரு காரணமா இருக்குமா அல்லது?
உருவாக்க முடியுமாங்கிறது கண்டிப்பா முடியும். ஏன்னா பேஸே கரும்பு தானே.
ம்
உலகத்துல அதிக அளவுல உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு சுவையூட்டி வந்து சுகர் தான், கரும்பு தான்.
ம் ம்
இந்த கரும்புல வந்து வெள்ளை சுகரை மட்டும் தனித்தனியா பிரிச்செடுக்கும் போது ஏன் இது முடியாதுன்னா, இது வந்து ஏற்கனவே உருவாக்கப்பட்ட முடிவு.
ம்
கார்பரேட் என்ன நினைக்கிறாங்களோ அதுபடி தான் உலகம் இயங்கும்.
ம்
நீங்களும் நானும் பேசலாம், பட் அதுபடி குறிப்பிட்ட ஆட்கள் தான் வருவாங்க.
ம் ம்
சி மெஜாரிட்டியான மக்கள் எப்பவுமே வெள்ளை அரிசி தான் சாப்பிடுவாங்க, எப்பவுமே வெள்ளை சீனி தான் சாப்பிடுவாங்க.
ம்
அவங்களையும் கொஞ்சம் ஆரோக்கியமாக்குவதுக்கு உண்டான வழிதான் இது.
நீங்க தொடர்ந்து அந்த முயற்சியிலையும் ஈடுபட்டிருக்கீங்க.
முயற்சியில ஈடுபட்டு
ஆனா இப்ப இன்னொரு சந்தேகம் கேட்டுறேன். இப்ப வெள்ளைச்சீனி, வெள்ளைச்சீனிக்கு மாற்றா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல உள்ள பிரவுன் சுகர் சொன்னீங்க, தேசி சுகர் பத்தி பேசுறீங்க, அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. அதோட என்னெல்லாம் நன்மைகள் இருக்கு?
இதுல வந்து முழுக்க முழுக்க எந்த மினரல்ஸும் விட்டமின்ஸும் சிதைக்கப்படாம பழைய காலத்து உற்பத்தி முறையில சின்ன சின்ன உபகரணங்களை வச்சு தயாரிக்கிறாங்க.
ஓ ஓ சிறு உபகரணங்களால.
சிறு உபகரணங்களை. இதெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ் வந்து ரொம்ப மிகப்பெரிய ப்ராசஸ், சரியா?
ம் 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 நீங்க எப்படி அரிசியை பாலிஷ் செய்யறாங்களோ அந்த மெத்தட் தான்.
ஸோ இது அதே மாதிரி தான்
தென்னையில இருந்து எடுத்த சுகருக்கு பத்தி பேசுறீங்க, இதெல்லாம் ஏன் மக்கள் கிட்ட பெருசா போய் சேரல
சார். நம்ம பேசா அது தெரியாதுதான், விழிப்புணர்வு இல்லாததான் காரணம். நம்ம வேணா விழிப்புணர்வுன்னு ஒரு சப்ஜெக்டை கொண்டு வருவோம்.
சார்? இப்ப இன்னொரு முக்கியமான சந்தேகம் சார், அதாவது பொதுவா வந்து இன்னைக்கு வந்து எந்த வகையில இருந்தாலும் சர்க்கரை சர்க்கரை தானே, ஆபத்தானது தானே சர்க்கரை.
சர்க்கரை சர்க்கரை
ம- சர்க்கரை நோய் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது தானே.
சார்
இதுக்கு இந்த பாரம்பரிய முறைகள்ல ஏதாவது இதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது தரவு?
எடுத்துக்கலாம்னா கண்டிப்பா நீங்க தேசிய, அதாவது சர்க்கரை நோயாளிகளும் சுகர் இல்லாம வாழ முடியாது.
ம் ம்
இப்போ லோ சுகர் வந்தா உடனே என்ன செய்றீங்க? உடனே ஒரு ஆரஞ்சு மிட்டாய் போடுறோம், இல்லைன்னா போடுறோம்.
உடனே ஒரு ஆமா.
ஸோ அப்போ உங்களுக்கு சுகர் தேவைப்படுதுல, நீங்க உங்கள் உடலுக்கு நல்ல சர்க்கரை எடுங்க, வெள்ளையை தவிர்த்துருங்க.
ஓ, இப்ப இன்னொரு டவுட் கூட வருது சார். ஒரு சுகர் பேஷண்டா இல்லாதவர் தன்னோட வாழ்வியல் முறையிலே இந்த சுகர்களுக்கு மாறிட்டாருன்னா அவர் சர்க்கரை நோய்க்கு கொஞ்சம் தள்ளி போட வாய்ப்பு இருக்குமா?
சரி, சர்க்கரை நோய் எதனால வருது?
ம் ம் ம்
டென்ஷன் சொல்றாங்க, பர பரம்பரை வியாதிங்கிறாங்க. நீங்க இயல்பாகவே இருங்களேன், ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
ம்
உங்க வேலையை நீங்களாச்சும் செய்யக்கூடிய அளவுக்கு நீங்க உங்களை இயல்பா மாத்துங்க.
ம் ம்
இயல்பா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது.
ம்
சர்க்கரை நோய் எதனால வருதுங்கிறது அந்த ஆராய்வுக்குள்ள போக வேண்டாம்.
இல்ல, என்னோட ஒரு சின்ன சந்தேகம் தான். இப்ப நம்ம வந்து ஒரு ஒரு ரெகுலராகவே ஒரு வெள்ளைச்சீனி சாப்பிட்றவரோட இந்த மாதிரியான ஒரு பிரவுன் சுகரா இருக்கலாம் அல்லது நாட்டு சர்க்கரையா இருக்கலாம்.
கண்டிப்பா இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை இதுவும் எடுத்தால் தள்ளி போகும், தள்ளி போகும்.
ஆ, அதுதான் கேட்கிறேன், அந்த சந்தேகத்தை கேட்கிறேன்.
ஏன்னா இது வந்து வெறும் சக்கையை தான் சாப்பிட்றோம்.
ஓகே.
அரிசியில உள்ள வெள்ளை அரிசியில உள்ள சக்கையை மட்டும் சாப்பிட்டு தவிட எப்படி இழந்தோமோ அதை தான் நான் என்ன சொன்னேன்னு ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன்.
ம்
ஆஸ்திரேலியன் ஆய்வு, ஆஸ்திரேலியால உள்ள ஆய்வுகள் வந்து ஃப்ரக்டோஸ் சாப்பிடுறது தினமும் நல்லது. அது கிடைக்கக்கூடிய ஒரே சப்ஸ்டன்ஸ் எதுல இருக்குன்னா கரும்பு ஜூஸ் அதுல இருக்குது.
கரும்பு. ஓ ஓ
தைரியமா சாப்பிடலாம்.
சரி, ரொம்ப நன்றி. ஒரு நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க. சீனி வந்து ஆபத்தானது அப்படிங்கிறதா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அந்த சீனிலேயே பல வகைகள் இருக்கு அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை அவர் பேசினாரு. தொடர்ந்து நம்ம வெவ்வேறு நாட்கள்ல வெவ்வேறு வகையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நம்ம சந்திக்கலாம். ரொம்ப நன்றி.
நிச்சயம் நிச்சயம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.